pollachi யில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் புகார் கொடுத்த மாணவியின் அண்ணனை தாக்கிய நாகராஜ் என்பவரின் மதுபாரை பொதுமக்கள் இன்று அடித்து நொறுக்கியிருக்காங்க. கோவை மாவட்டம் pollachi யில் இளம்பெண்களை பேஸ்புக் மூலம் காதலர்களாகவும் நண்பர்களாகவும் பழகி பாலியல் வன்கொடுமை செய்து பின்னர் அதனை வீடியோவாக எடுத்து மிரட்டும் கும்பல் சிக்கியிருக்காங்க. வீடியோ காட்டி பணம் பறிப்பதும் பாலியல் தேவைகளுக்காக அவர்களை பயன்படுத்துவதும் என இவர்கள் அட்டகாசம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இளம்பெண் ஒருவரின் குடும்பத்தினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அடுக்கடுக்காக கொடூரர்களின் கோரமுகம் அம்பலாகிட்டு வருது. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக சபரிராஜன், thirunavukarasu, சதீஷ், வசந்தகுமார் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதனிடையே புகார் கொடுத்த கல்லூரி மாணவியின் அண்ணனை மிரட்டிய வழக்கில் pollachi யை சேர்ந்த அதிமுக பிரமுகர் bar nagaraj என்பவர் கைது செய்யப்பட்டாரு. பின்னர் உடனே ஜாமீன்ல விடுதலை செய்யப்பட்டாரு. இந்த நிலையில நாகராஜை அதிமுகவில் இருந்து நீக்கி அந்த கட்சி தலைமை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நாகராஜுக்கு சொந்தமான மதுபார் pollachi வால்பாறை சாலையில் சூளேஸ்வரன்பட்டி ஓம் பிரகாஷ் பஸ் நிறுத்தம் பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில இன்று மதியம் அங்கு சென்று 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மதுபாரை சூறையாடி இருக்காங்க. அங்கிருந்து பொருட்களை எல்லாமே அடித்து நொறுக்கியிருக்காங்க. இதனால மது குடிக்க வந்தவர்கள் அலறி எடுத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்திருக்காங்க. இந்த சம்பவத்தால அங்கு பதட்டம் நிலவிருக்கு. இது குறித்து பொதுமக்கள் கூறும்போது, மாணவிகள் இளம்பெண்களை ஆபாச படம் எடுத்த விவகாரத்தில் பார் நாகராஜனுக்கும் தொடர்பு இருக்கு. அவர்களை கைது செய்து தண்டனை வழங்க வேண்டும் என பொதுமக்கள் ஆவேசமாக கூறியிருக்காங்க. இதனால அப்பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.